mithunam rasi நேயர்களே வணக்கம். இந்த வீடியோ mithuna ராசிக்கு என்று தனித்துவமாக தயாரித்திருக்கிறேன். mithuna ராசிக்கு தற்சமயம் என்ன நடந்து கொண்டிருக்கிறது, நல்ல காலம் எப்போது தொடங்கும், இப்போது ஏன் சிரமங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன போன்றவற்றையெல்லாம் தெளிவாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். mithuna ராசிக்கு கடந்த காலத்தில் நடந்த அஷ்டம சனி முடிந்து மூன்று வருடங்கள் ஆகிவிட்டது. இதில் ஜாதகப்படி நல்ல தசாபுக்தி நடந்தவர்கள் மட்டுமே தற்சமயம் பிரச்சனைகளில் இருந்து மீண்டு நல்ல வாழ்க்கை வாழ்ந்து வருகிறீர்கள். ஜாதகத்திலும் சற்று கெட்ட தசாபுக்தி நடந்தவர்களுக்கு இன்னும் முழுமையான தீர்வுகள் கிடைக்காத நிலை இருக்கிறது. ராகு கேதுக்கள் நிலை உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. இருந்தாலும் எப்போதும் ராகு கேதுக்கள் மற்ற கிரகங்கள் தரும் பலனிற்கு கோச்சாரத்தில் துணை செய்யும் அமைப்பை மட்டுமே கொண்டவர்கள். இரண்டு வருடங்களாக குருவின் தயவும் mithuna ராசிக்கு கிடைக்கவே இல்லை. தற்சமயம் சனி இருப்பது பத்தாம் இடமாகும். இந்த பத்தாம் இடம் mithuna ராசிக்கு நல்லதை செய்யக்கூடிய இடம்தான். இருப்பினும் இத்தனை காலம் சனி பகவான் ஒன்பதாம் இடத்திற்கும் பத்தாம் இடத்திற்கும் இடையிலேயே இருந்து வந்தார். அதிகமான தூரம் பத்தாம் இடத்திற்குள் அவர் நுழையாமல் இருந்தார். இனி சனி பகவான் வேகம் எடுப்பார். பத்தாம் இடத்தில் இருப்பதற்கான நல்ல பலன்களை செய்ய தொடங்குவார். இத்துடன் இந்த வருடத்தின் இடையில் உங்களுக்கு குருவின் தயவும் கிடைக்கும். இதுவெல்லாம் சேர்ந்து mithuna ராசிக்கு ஒரு சாதகமான கிரக நிலையை ஏற்படுத்த இருக்கிறது. நீண்ட நாட்களாக இன்னும் எந்த நல்லதும் நடக்கவில்லை என்ற கவலையில் இருந்தவர்களுக்கு இனி நல்ல பலன்கள் நடக்கத் தொடங்கும். தொழில் நிமித்தமான முன்னேற்றங்களை இனி mithuna ராசியினர் சந்திக்க தொடங்குவீர்கள். சுயமரியாதை பங்கப்பட்ட நிலையெல்லாம் மாறி உங்களது அந்தஸ்து அதிகரிக்கும். இனி ஒரு சுணக்கம் என்பது வாழ்வில் ஏற்பட்டால் நீங்கள் கடைபிடித்து வருவது உங்களுக்கு முன்னேற்றத்தை தராதது. என்ன செய்தால் முன்னேற்றம் வரும் என்பதை மட்டும் நீங்கள் சிந்தித்தால் போதும். சரியான ஒன்றை அடையாளம் காட்டும் நோக்கத்தில் மட்டுமே பத்தாம் இடத்தில் சனி இருக்கும்போது சரியில்லாத பலன்கள் நடக்கும். இந்த வகையில் mithuna ராசியினருக்கு இனி நல்ல பலன்கள் அடுத்தடுத்து நடக்கத் தொடங்கும். சரியான திசைகளில் எல்லாம் நீங்கள் வழிநடத்தப்படுவீர்கள். உங்கள் ஜாதகம் எதற்காக படைக்கப்பட்டதோ, நீங்கள் எதற்காக படைக்கப்பட்டீர்களோ அதிலிருந்து விலகிச் சென்றவர்களை உங்கள் இயல்புக்குள் கொண்டு வந்து உங்களை சரியான பாதையில் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய வழிமுறைகளில் உங்கள் வாழ்க்கை இனி முன்னேறும். என்ன இருந்தாலும் இது mithuna ராசிக்கான பொதுவான பலன்கள்தான். நிச்சயம் உங்களின் தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து இங்கு நான் சொன்ன பலன்களில் நிச்சயமாக மாற்றங்களும் இருக்கவே செய்யும். நல்லதிலும் கெட்டதிலும் கூடுதல் குறைவு ஏற்படவே செய்யும். இனி உங்களின் தனிப்பட்ட ஜாதகமே உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கைக்கு துல்லியமானது. உங்கள் ஜாதகத்தை பார்த்து பலன்களை இன்னும் துல்லியமாக பெற விரும்பினால் ஸ்கிரீனில் தெரியும் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய் என்று மெசேஜ் அனுப்பவும். ஜாதகம் பார்க்கும் வழிமுறையை ரிப்ளையில் அனுப்பி வைக்கிறேன். நன்றி.